எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்க கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியல் அதை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சு எனக்கு என்ன பயன்? இப்போது நம்ம இந்திய நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் இந்திய அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது அரசியல்ன்றது வந்து நம்ம வந்து நம்ம நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது, இப்போது என்ன விஷயம் நமக்கு இப்போ ஒவ்வொரு குடிமகனாக இருக்கும்போது நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இதில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள். நம்ம இந்தியான்றது பார்த்திங்கன்னா பல மாநிலங்கள் அடங்கிய ஒரு நாடு. இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பிரதேசமும் இருக்குது. ஸோ யூனியன் பிரதேசம்னா என்ன, ஸ்டேட்னா என்ன? ஸோ அந்தமான் நிக்கோபார், அந்தமான் நிக்கோபார் வந்து ஒரு தீவு. ஸோ இது வந்து இந்திய நாட்டோட ஒருங்கிணைந்த பகுதி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரதமர் யார், துணை பிரதமர் யார்? இப்போ நிறைய பேர் பிரதமர் யாருன்னு தெரியும், துணை பிரதமர் யாருன்னு சொல்கிறாங்களா, துணை ஜனாதிபதி யார்? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம நிறைய பார்க்கலாம் ஒரு ஒரு வீடியோஸில், வரப்போகிற வீடியோஸில். இப்போ இந்த வீடியோவில் என்னென்னா, இந்திய அரசியல் எப்படி இருக்குது, அரசியல் மாற்றம் என்ன நடக்குது, அதாவது ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன ஒரு குறிப்பாக நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய பாராளுமன்றம், இது வந்து நம்ம நிறைய பேர் வந்து இந்திய பாராளுமன்றம் அப்படின்றது நிறைய இதில் புக்கில் படிச்சிருப்பீங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இது இப்போ வந்து இந்திய பாராளுமன்றம் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டி திறந்திருக்காங்க. பழைய பாராளுமன்றம் என்ன பண்ணாங்கிறது இன்னும் அதுக்கான அஃபிஷியலாக இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல என்னென்னு. ஸோ அடுத்தது நம்ம இந்தியாவில் அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து குடியரசு நாடுன்னு சொல்லுவாங்க. ரிப்பப்ளிக் டே நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, ஜனவரி இருபத்தாறு. அப்போ வந்து இந்தியாவில் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ வந்து முதல் பொது தேர்தல்னு சொல்லி நடத்தினாங்க, அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடத்தினாங்க. இது மக்களவை அமைக்கிற நோக்கத்துக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியாக பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதா. அதாவது மக்களாகிய ஒவ்வொருத்தரும் வந்து நேரடியாக வாக்களிக்கிறது, இவரை நம்ம பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கலாம். இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரதிநிதி இருப்பாங்க. இப்போ குடும்ப தலைவர்னு இருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து குடு அவர்கிட்ட தான் நம்ம எல்லாருமே கேட்போம் குடும்ப தேவைகள் குறித்து. அதே மாதிரி ஒரு ஊர்னா ஊராட்சி மன்றத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்கு. அதே போல ஒரு மக்களவை தொகுதி நாடாளுமன்ற தொகுதின்னு வரும்போது மக்களவைன்றப்போ லோக்சபான்னு சொல்லுவாங்க. ரெண்டு அவை இருக்கு, ராஜ்யசபா, லோக்சபான்னு. ஸோ நம்ம இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது லோக்சபா. ஸோ நேரடியாக நம்மளே போய் ஓட்டு போய் இப்போ அந்த எலெக்ஷன் தான் இப்போ வருது. இப்போ இதில் இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி வந்து பிரித்து இந்த மாதிரி தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது இப்போ என்னன்னா ஜனாதிபதி என்ன பண்றாரு?
இப்போது மக்களவை வந்து நாடு ஃபுல்லாக வந்து பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஒரு உறுப்பினர் அந்த மாதிரி வந்துடுறாங்க. ஸோ நம்மளே டைரெக்டாக போய் ஓட்டு போடலாம். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரை ஆங்கிலோ இந்தியன் சொல்லுவாங்க, ரெண்டு பேரை வந்து உறுப்பினராக நியமிக்கலாம் ஜனாதிபதி டைரெக்டாகவே. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. இது மேண்டேட்ரி, அதாவது கட்டாயமாக இது பண்ணணுன்ற அந்த ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் எலெக்ஷனில் நிற்கலாமா? இப்போ நீங்கள் கேட்பீங்க, நம்ம நான் ஒரு குடிமகனாக இருக்கோம், நான் நிற்கலாமா? இதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சமூகத்தில் இருக்க ஜாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு, அதாவது எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இடஒதுக்கீடு இது பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது நானூற்றி பன்னெண்டு பொது இடங்கள், யார் வேணால் நிற்கலாம் எந்த கம்யூனிட்டி. ஆனால் எண்பத்தி நாலு இடம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி, நாற்பத்தி ஏழு இடம் வந்து எஸ்டி. இவங்களுக்கு முன்னாடி வந்து கம்மியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர், மாநிலங்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா, இந்த மாதிரி ரெண்டு இது இருக்குது. இப்போ இதில் வந்து ரெண்டும் சேர்ந்தது தான் அரசியலமைப்பு சட்டம். நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கிற அதிகாரமோ மக்களவை கலைக்க அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆட்சி கலைப்பு இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இது முன்னாடி ஹிஸ்ட்ரியில் அதை பற்றி நம்ம நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மற்றவங்க வீடியோஸ் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் ஃப்யூச்சரில் பண்ணுற டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு. அடுத்தது மக்களவை உறுப்பினர்கள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இப்போ வந்து ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ராஜீவ்காந்தி இருக்கும்போது இருபத்தி ஒன்று இருந்தது. அவர் வந்ததுக்கப்புறம் பதினெட்டாக சேஞ்ச் பண்ணார். பதினெட்டு வயசு இருக்கவங்க ஓட்டு போடலாம், வாக்குரிமை அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஐநூற்றம்பது உறுப்பினர்கள் அனுமதிக்கும் இந்திய அரசியல் சபையில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தேழு மாநிலங்கள்லேருந்தும் இருபது வந்து யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசத்தை பற்றி அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து பார்ப்போம், நம்ம அடுத்தடுத்த டீட்டெயிலில் பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடம் வந்து நிரப்பியிருக்காங்க மக்களவையில் எம்பி. இதில் ராஜ்யசபா உறுப்பினர்கள்னு இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது பேருக்கு மேலே இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா மாநிலம் யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, இதில் வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் மாநிலம், ஜனாதிபதியால் ஒரு பன்னெண்டு பேரை வந்து உறுப்பினர் வந்து பரிந்துரைப்பார். அதை பற்றி நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ ராஜ்யசபான்றது ஒரு நிரந்தர அமைப்பு, அதை வந்து கலைக்கப்படவே மாட்டாது. இருந்தாலும் மூணில் ஒரு பங்கு உறுப்பினர் இருக்காங்களே, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ரிட்டையர் ஆகுறாங்க. அடுத்தது புதுசாக தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, ஒரு உறுப்பினர் ஆறு வருஷம் பதவி காலம். இதே வந்து பார்த்தீங்கன்னா மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் தான், இது வந்து ஆறு வருஷம். இதை இப்போ மக்களவை ராஜ்யசபாவுக்கு யார் எப்படி போவாங்கன்றத அடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்ன தகுதி இருக்கு? இருபத்தஞ்சு வயசு கம்மியாக இருக்கக்கூடாது, இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கணும். நல்லா மனநிலை எல்லாமே திடகாத்திரமாக இருக்கணுன்றது ஒரு இது, அதான் அவங்களால மக்களுக்கு சேவையாற்ற வராங்கன்றதுனால. அடுத்தது இவங்களுக்கு வந்து என்ன இருக்கக்கூடாதுன்னா கோர்ட்டில் ரெண்டோ இல்லை அதுக்கு மேலே சிறை தண்டனை இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அவங்க எலிஜிபிள் இல்லை, தகுதி இல்லை. அடுத்தது எந்த ஒரு தொகுதியால வாக்காளராக இருக்கணும். ஆனால் இதில் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. பொது பிரிவாக இருந்தால் யார் வேணால் நிற்கலாம். இதே இந்த கம்யூனிட்டி, இந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரி அவங்களுக்குன்னு இருக்கும்போது அவங்க மட்டும் தான் நிற்க முடியும். இது ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சமூகத்தில் அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் மக்கள் அவங்களுக்காக குரல் கொடுக்க, ஒடுக்கப்பட்டவர்கள் குரல் கொடுக்கறதுக்காக இந்த விஷயத்தை வந்து அப்போவே அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் திருத்தமும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நம்மளோட மாநிலங்கள். மாநிலங்களில் எவ்வளோ மொத்தம் இருந்துச்சு, எழுபத்தி ஆறில் இருந்ததும் இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இதில் ஒரு தொகுதி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது பத்து தொகுதி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ரிசர்வ்டு கேண்டிடேட், மீதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, அதாவது பொது பிரிவு யார் வேணால் நிற்கலாம். ஸோ இந்த டீட்டெயில் இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து எடுத்தது. அடுத்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா மொத்தம் முப்பத்தொம்போது தொகுதி. இந்த ஏழு தொகுதி வந்து எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு ஒதுக்குனதுக்காக இது பண்ணியிருக்காங்க, எஸ்சி கம்யூனிட்டிக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி யாரும் இல்லைன்றதுனால ஏழு தொகுதி. ஸோ இதுதான் இருந்தது. அடுத்தது யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. யூனியன் பிரதேசம்னு பார்த்தீங்கன்னா இப்போது அந்தமான் நிக்கோபார், சண்டிகர் இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து எத்தனை சீட்ஸ் இருக்குது அப்படின்னு மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்ஸ். ஸோ இதுதான் இந்த சீட்ஸோட விவரங்கள் டீட்டெயிலாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இன்னும் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். இவருக்கு நான் ஓட்டு போட்டால் எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? பெனிஃபிட்ன்றது என்ன? நம்மளோட மக்களோட அடிப்படை தேவை என்ன? அதெல்லாம் இந்த எம்பியால் நமக்கு என்ன செய்ய முடியும்? முதல்ல எம்பினா யார்? உங்கள் தொகுதியோட எம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஓட்டு போட போகிறோம். இப்போ இருக்கிற எம்பி என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க வரப்போகிற எம்பி, நீங்கள் ஓட்டு போட விரும்புகிற எம்பி. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் ஓட்டு போடுற எம் ஒரு தான் எம்பி ஆவார்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஓட்டு போடாதவன்னு எம்பி ஆவார். ஏன்னா அந்த ஓட்டு வந்து மாறி போகும் இல்லையா? எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேரும் போய் ஓட்டு போட முடியாது. சுச்சுவேஷன் சில சமயங்கள் இருக்கும். அதில் எட்டு லட்சம் பேர் போய் ஓட்டு போடுறாங்க. எட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டு போட்டதில் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேருக்கு ஒருத்தர் போட்டிருப்பாங்க, மூணு லட்சம் பேர். இதில் வந்து மாறும். ஆனால் அந்த எம்பியாக இருக்கிறவர்கிட்ட நம்ம நம்ம தொகுதி எம்பி ஆகிட்டாங்கன்னா ஓட்டு போட்டோமோ போடலையோ அவர்கிட்ட கண்டிப்பாக போய் கேளுங்க.
நமக்கான பிரதிநிதியாக தான் அவரை நம்ம நம்மளோட எல்லாரும் சேர்ந்து நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். கண்டிப்பாக அவர் நமக்காக, நம்ம தொகுதிக்காக நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது அவரோட கடமை. ஏன்னா அவர் பொது சேவைக்காக தான் வந்திருக்காரு. தயக்கம் இல்லாமல் கேளுங்க. இந்த எம்பினா என்ன, அவர் என்னென்ன பண்ணார், எம்எல்ஏ என்னன்றதை அடுத்து ஒரு தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன், அதை பாருங்கள். அதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். எம்பி எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, எவ்வளோ செலவு பண்ணுறாரு, தொகுதிக்கு எவ்வளோ நிதி வந்துச்சு, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு, தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுத்துருக்காரு, அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், இந்த அரசியல் மட்டும் இல்லாமல் நிறைய பொதுவான விஷயங்கள் சொல்கிறேன்.